ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Hi Rudra, Hari Om. Oh, thank you baby, thank you. Yes baby, how are you baby?
Nice.
Okay, நம்ம இப்போ தமிழில் உன்னோட கேள்விகள் என்னங்கிறது நீங்கள் கேட்குறீங்க, கேளுங்க.
அம்மா, தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம்? நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம்? ஸோ தீபாவளி உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்ல.
எனக்கு ராமா ராவணாவை டிஃபீட் பண்றாங்கல்ல, அதுக்கு தான் தீபாவளி கொண்டாடுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமா. அப்போ என்னத்துக்கு விளக்கெல்லாம் ஏத்துறோம் தீபாவளிக்கு? சொல்லு, அந்த முழு கதையை சொல்லுங்க.
எனக்கு அது தெரியாது.
தெரியாதா? ராவணனை டிஃபீட் பண்றாங்க. டிஃபீட் பண்ணிட்டு 14 இயர்ஸ் வந்து காட்டுல இருக்காங்க ராமர். இருந்துட்டு அவர் வந்து அவரோட ஊருக்கு வராரு.
அதனால பட்டாசு வெடிக்கும்.
அதனால எல்லாரும் கிராக்கர்ஸ் வெடிச்சு, பட்டாசு மாதிரி வெடிச்சு, விளக்கேற்றி அவரை வரவேற்று ஆர்ப்பாட்டமா அவரை கொண்டாடினது ஒரு தீபாவளின்னு நம்ம சொல்றோம். இன்னொரு கதையும் இருக்கு. என்னன்னா, புராணத்துல நம்ம என்ன சொல்றோம்னா, எல்லா புராணமும் என்ன சொல்றதுன்னா, அசுரர்கள் இருக்காங்க. அசுரர்கள்னா பேட் பீப்புள், அவ்வளவுதான், கெட்டவங்க. அப்போ நல்லவங்க தேவர்கள், சரியா? அப்போ கிருஷ்ணர், இப்போ நம்ம ராமர் பத்தி நீ சொன்னீங்க இல்லைங்களா, கிருஷ்ணர் வந்து நரகாசுரன் என்கின்ற ஒரு அசுரரை கொலை செய்த நாள். நரகாசுரன், நரக அசுரன், நர அசுரன்.
நரகாசுரன், நரக அசுரன், நர
நரன்னா என்ன தெரியுமா? மனுஷன்.
மனுஷ்.
மனுஷன் எப்படி இருக்கிறவன் அசுரன் ஆயிடுறான், கெட்டவன் ஆயிடுறான். அப்போ பேட் மேன், அவ்வளோதான். அப்போ அவங்களை கிருஷ்ண பரமாத்மா அவரை வந்து கொலை செய்த நாள் தான் நம்ம தீபாவளி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம், சரிங்களா? அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட அசுரர்கள்லாம் இருக்காங்களா இல்லையா? உனக்குள்ள என்ன அசுரர் இருக்காரு சொல். உனக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்கு?
நான்
உனக்குள்ள என்ன பேட் தாட் இருக்கு? நீயே சொல்லு.
எப்பவுமே கோவப்பட்டுட்டே இருப்பேன்.
கோவப்பட்டுட்டே இருப்பியா? ஸோ அதுதான் அசுரன். அப்போ அந்த அசுரனை நம்ம தீபாவளி எண்ணெயிலோட என்ன பண்ணிடணும்?
விட்டுடுறேன்.
விட்டுடணும். Very good, very good, very good. அப்புறம் வேற என்ன உனக்குள்ள என்ன இருக்கு?
டான்ஸ் நல்லா ஆடுவேன்.
நீ டான்ஸ், அது வந்து பாசிட்டிவிட்டி. நீ ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவே, அது வந்து பாசிட்டிவிட்டி. சரி, இப்போ தீபாவளி பத்தி வேற கேள்வி கேளு.
தீபாவளியில ரிச்சுவல்ஸ்லாம் என்ன?
தீபாவளி அன்னைக்கு என்னென்ன ரிச்சுவல்ஸ், என்ன ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்றோம்?
ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ணணும்.
இப்போ நீங்களே சொல்லுங்க, நம்ம என்ன பண்றோம் தீபாவளிக்கு முன்னால?
நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்.
வீடெல்லாம், ஆமா, வீடெல்லாம் க்ளீன் பண்றோம், புது ட்ரெஸ் எல்லாம் வாங்குறோம்.
புது ட்ரெஸ் வாங்கணும்.
சரி, இப்போ அம்மையம்மா என்ன சொல்றேன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா நரகாசுரனை அழிக்கணும்னு, அதை போல நம்ம மனசை க்ளீன் பண்ணணும். வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் பெருசு இல்லை. எதை க்ளீன் பண்ணணும்?
மனசு கிளீன்.
மனசை. இப்போ ருத்ராமா சொன்னீங்க இல்லையா, எனக்கு கோபம் வருது. அப்போ இனிமேல் என்ன நினைப்பீங்க? தீபாவளியிலேருந்து நான் என்ன பண்ண மாட்டேன்?
கோபம் பரப்பாங்க.
கோபப்பட மாட்டேன். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்வீட்ஸ் செய்கிறோமா? என்ன ஸ்வீட் செஞ்சாங்க உங்க அவ்வா? என்ன ஸ்வீட் செஞ்சாங்க?
குலாப் ஜாமுன், முறுக்கு,
யா, அப்புறம் முறுக்கு, இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? அப்போது இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் எதுக்கு பண்ணுறோம்? அப்போ அதை நம்ம சாப்பிட்றதுக்கு. ஆனால் இதனோட உண்மையான விஷயம் என்னன்னா, இன்னையிலிருந்து நம்மளோட வார்த்தைகள் ஸ்வீட்டாக இருக்கணும்.
ஸ்வீட்டாக இருக்கணும்.
மற்றவங்களை என்ன பண்ணக்கூடாது? பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது. என்னது பாடி ஷேமிங்னா, எத்தனை பேர் நம்மளை சொல்கிறாங்க, ஏய் உன்னை யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படி?
நம்ம கருப்பா
உன்னை யாராவது சொல்லியிருக்காங்களா? சொன்னது இல்லையா? நீ யாரையாவது சொல்லியிருக்கியா? சொன்னதில்லை. வெரி குட் கேர்ள்ஸ், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லவங்க. இன்னும் நிறைய கேர்ள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற கேர்ள்ஸை வந்து என்ன பண்ணுவாங்க, நீ அழகா இல்லடி, உன் பல்ல அசிங்கமாக இருக்குடி அப்படின்னு. அப்புறம் சில கேர்ள்ஸ் இருக்காங்க, என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அப்படி பார்த்து தான் பழகுவாங்க. அப்படியெல்லாம் நீ ஒரு டார்க் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் மற்றவங்கள நம்ம பேசக்கூடாது எப்போவுமே. Our words should always be sweet.
sweet.
Yes, நம்மளோட வார்த்தைகள் இனிமையாக இருக்கணும், மற்றவங்க கிட்ட அன்பாக இருக்கணும். சரியா? அதே மாதிரி மற்றவங்க பாடி ஷேமிங் மட்டும் இல்லை, நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, நம்ம வீட்டில் மெய்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா? இப்போ உங்கள் ஹாஸ்பிட்டலில் நிறைய ஸ்டாஃப் இருக்காங்களா இல்லையா? அவங்க கிட்டலாம் பேட் வேர்ட்ஸ் சொல்லி திட்டலாமா, திட்டக்கூடாதா?
திட்டக்கூடாது,
திட்டக்கூடாது. எல்லாரும் என்ன இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு ஹியூமன் பீயிங் இருக்குது. அந்த ஹியூமன் பீயிங், அந்த ஹியூமனுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? மரியாதை கொடுக்கணும்.
மரியாதை கொடுக்கணும்,
அப்போ எல்லாரையும் ஸ்வீட்டாக தான் நம்ம என்ன பண்ணணும்? பேசணும். அவங்க தப்பே பண்ணாலும் எப்படி பேசணும்?
பேசணும்.
கூப்பிட்டு இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டாக பேசணும்.
ஸ்வீட்
அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் நம்ம மட்டுமே சாப்பிடக்கூடாது.
எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும்.
என்ன பண்ணோம்? நம்ம ட்ரெஸ் எல்லாருக்கும் வாங்கணுமா?
ஆமாம், எல்லாருக்குமே வந்து.
யாருக்கெல்லாம் வாங்கணும்? எல்லாருக்கும் வாங்கணும் இல்லையா? நம்ம கூட சூழ்ந்திருக்கவங்க எல்லாருக்கும் வாங்கணும் இல்லையா? நம்ம ஸ்டாஃபு எல்லாருக்கும் நம்ம கிஃப்ட் கொடுக்குறோம் இல்லையா? அது காரணம் என்னன்னா, நம்ம எல்லாரும் ஒன்று. கடவுளுக்கு முன்னால நம்ம எல்லாரும் ஒன்று தான். அப்போ எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் கொடுக்குறோம். புரியுதா தங்கம்? அப்புறம் வேற என்ன கொஸ்டின் இருக்கு சொல்லு.
எப்போ தீபாவளி, எந்த டேட்டுக்கு?
ஓகே, கிரேட். தீபாவளி எந்த டேட்ல கொண்டாடுறோம்? தீபாவளி டேட் கண்ணா ஒவ்வொரு வருஷமும் மாறும் தேதி. அதாவது கேலண்டரில் வந்து சூரியன் அடிப்படையாக வச்ச ஒரு கேலண்டர் இருக்குது, சந்திரன் அடிப்படையாக வச்ச கேலண்டர் இருக்குது. சோலார் கேலண்டர், லூனார் கேலண்டர் என்று நம்ம சொல்லுவோம். சரியா? அப்போ அந்த லூனார் கேலண்டரை பேஸ் பண்ணி கார்த்திகா மாதம், அதாவது லூனார் கேலண்டர் கார்த்திகை மாதத்தில் அமாவாசையை ஒட்டி வரக்கூடிய 13வது நாளுக்கு பேர் திரையோதசி, தன்தேரஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
திரையோதசி.
தன்தேரஸ். அதாவது அந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த நாளில் பாற்கடலை சிவ கடையிறாங்க இல்லையா? பாற்கடலை கடைஞ்ச போது என்ன வந்தது? ஃபர்ஸ்ட் வந்தது சிவன் வரல, ஃபர்ஸ்ட் வந்தது விஷம்.
ஃபஸ்ட்டு சிவன். விஷ்.
ஆலால கண்ட விஷம்னு சொல்லுவோம். அந்த விஷத்தை யார் குடிச்சிட்டா? சிவன் குடிச்சிட்டார்.
சிவன்.
அதனால தான் அவர் கழுத்து எப்படி இருக்கும்?
ப்ளூ கலர்ல இருக்கும்.
That's great. Blue கலர்ல இருக்கும். அதனால அவரோட பேர் என்ன சொல்லுவோம்? நீலகண்டன்.
நீலகண்டன்.
அப்போ அவரோட கழுத்து நீல நிறமா இருக்கு. சரி, அந்த ஏன் பாற்கடலை கடைஞ்சாங்க, எதை வச்சு கடைஞ்சாங்கன்னு தெரியுமா உனக்கு? மலை தான் அதுக்கு மத்து, வாசுகிங்கிற பாம்பு தான் அதுக்கு கயிறு. அதை வச்சு கடையிறாங்க. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை. அசுரர்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதில் வரப்போது அமிர்தம்னு தெரியும், அதை நாங்கள் குடிக்க போகிறோம் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்தது எது? விஷம்.
விஷம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாற்கடல்ல இருந்து 13 பொருட்கள் வெளியில வந்தது. அந்த 13ல ஒன்று மகாலட்சுமி.
என்னது?
அவங்கள தான் விஷ்ணு மேரி பண்ணிக்கிறார். அப்புறம் கடைசியா 13வதா வந்தது தன்வந்திரி அவதாரம். அப்போ மகாலட்சுமி எதுக்கு?
தன்வந்திரி. மகாலட்சுமி வெல்த்.
வா, வெல்த்துக்கு. மகாலட்சுமி எந்த காடஸ்?
வெல்த்.
வெல்த்துக்கு. தன்வந்திரி வாவ், ஹெல்த்துக்கு.
ஹெல்த்துக்கு.
அப்போ ஹெல்த்துக்கும் வெல்த்துக்கும் அந்த 13 பீப்புள் வெளியில வந்ததுனால, 13 திங்ஸ் வெளியில வந்ததுனால 13th டேல இருந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ கார்த்திகை மாசத்துல 13th டே, அடுத்தது 14th டே வரும், 15th டே அமாவாசை வந்துடும். புரியுதா? அப்போ எவ்ரி இயர் அந்த அமாவாசை லூனார் கேலண்டர் கொஞ்சம் மாறும். சோலார் கேலண்டர் டேட் சொல்ல முடியாது, லூனார் கேலண்டரை பேஸ் பண்ணி நம்ம தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறோம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்லை, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டியா? ஓகே சரி, நம்ம ஒரு ஸ்லோகம் சொல்லலாமா? நம்மளோட வியூவர்ஸ், ஒன்று மாதிரி குழந்தைங்க எல்லாரும் அதை சொல்லலாமா? இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, இருள் இருக்க இடத்துல வெளிச்சம் பரவட்டும். இருள்னா எங்க இருக்கு? மனசில் இருக்கக்கூடிய இருள், கெட்ட எண்ணங்கள், பயம், இதெல்லாம் போகட்டும்.
மனசில்.
பொய் அழியட்டும், பொய் பேசுகிற தன்மை இதெல்லாம் போகட்டும். அதுக்கு தான் விளக்கேத்துறது. சொல்லலாமா? ஓம்
ஓம்.
அசதோமா
அசதோமா
சத்கமய.
சத்கமய.
தமசோமா
தமசோமா
ஜோதிர்கமய.
ஜோதிர்கமய.
மிருத்யோர்மா
மிருத்யோர்மா
அமிர்தம் கமய.
அமிர்தம் கமய.
ஓம்.
ஓம்.
சாந்தி சாந்தி சாந்தி.
சாந்தி சாந்தி சாந்தி.
This should be, இதுதான் உங்களோட ப்ரேயராக இருக்கணும். எங்கேயும் இருள் இருக்க வேண்டாம், என் மனம் தூய்மை அடையட்டும், இந்த ப்ரேயர், ப்ரேயிங். அப்போது எல்லாத்துக்கும் மேலே தீபாவளி செலிப்ரேஷனில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரேயர். சாமி கும்பிடணும். புரியுதுங்களா? அப்போ என்ன பார்த்தீங்களா, ஹெல்த் வெல்த்துன்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போது வெல்த்துக்கும் நம்ம சாமி கும்பிடணும். என்னத்துக்கு எதுக்கும்? ஹெல்த்துக்கும் நம்ம சாமி கும்பிடக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது தான் எதுமா நம்மளுடைய தீபாவளி. நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
சொல்லிடலாம்.
இனிய
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுங்க. எங்க ருத்ரா பாப்பாவோட உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களும் ஆசிகளும். ஸ்ரீ மாத்ரே நம.